வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் அமுதச் சுடர் சேனலின் சார்பான பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நாளுக்கு நாள் பேராதரவு நல்கி வரும் நல்ல உள்ளங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். வாருங்கள், இன்றைய கதையாம் காதலர்களின் திகைப்பும் அமைதியும் என்னும் கதைக்குள் செல்வோம். இரவு உறங்கச் சென்ற கனகா ஏதேதோ மனதுள் போட்டு வறுத்து கொண்டே நிம்மதியில்லாமல் படுக்கையில் சிறிது உறங்கியும் உறங்காமலும் நடு இரவில் எழுந்து அமர்ந்து கொண்டவள் பேய் பிடித்தவள் போல ஆகி தன் கணவனையே ஒரு வகை வெறுப்பு பார்வையால் விழுங்கிக் கொண்டிருந்தாள். கனகசபையோ ஏதோ ஒரு வகையான இன்பக் கனவில் அப்போது மிதந்து கொண்டிருந்தான் உறக்கத்தில். இருவேறுபட்ட நிலைப்பாடுகள். அந்த உறக்கத்திலும் சிரித்து கொண்டே கனகசபை தனது உடல் அசைவுகளைக் காட்டி பூரித்து கொண்டே ஊம் ஊம் என்று முனகிக் கொண்டே படுக்கையில் வலதுபுறமாக புரண்டவன் திடீரென கட்டிலில் இருந்து பூசணிக்காய் கீழே விழுந்து உடைந்தது போல சத்தத்தோடு கீழே விழுந்தான். தூக்கம் கலைந்தது. கனவில் கண்ட அவளை தன் கட்டிலின் மேல் தேடி பார்த்தான். பழைய நினைவுகளோடு காணவில்லை. அதிர்ந்தான். ஆனால் எதிரே நோக்கும்போது அட சீ, இது நம்ம வீடு. கடிகாரத்தை பார்த்தான். இரவு 2:30 மணி. அருகில் நாளும் தன்னை இப்பொழுது ஆளும் அதிர வைக்கும் ராஜ ராஜேஸ்வரியாம் கனகாதேவி பேய் விரிகோலமும் பேய் பார்வையும் இவனை சுட்டரிப்பது போல் தன் முட்டை கண்களால் ஒரு பார்வை பார்த்தாள். காரணம், அவளுக்கும் அமைந்தது அவள் விருப்பப்படி அமையாத இவனுடன் ஆகிய திருமணம். அது பெற்றவர்களின் விருப்பத்திற்கும் சொத்திற்கும் நடந்த முந்தானை முடிச்சு என்றே சொல்ல வேண்டும். ஓசூரில் தனது வீட்டில் ஒரே பெண் பிள்ளை என்பதால் சொகுசாய் வாழ்ந்தவள்தான் கனகா. தனது விருப்பப்படியே படிப்பிலும் சரி, எடுக்கும் முடிவிலும் சரி, தான் கற்பனை செய்திடும் எதிர்காலம் பற்றியும் இப்படித்தான் தனது மனதுக்கு ஏற்ப அமைத்து கொள்ள வேண்டும் என்பதில் முடிவாகவும் இருந்தாள். செல்லப்பிள்ளை என்பதால் 16 வயதிலும் சரி, அந்த மாநிற குண்டான அழகி கனகா முட்டைக்கண் அழகியானவள் அவர்கள் வீட்டிற்கு மடியில் அமர்ந்து விளையாடும் ஒரு செல்ல குழந்தை என்றே சொல்ல வேண்டும். கனகாவின் பெற்றோர்கள் அப்படி ஒன்றும் வசதியானவர்கள் கிடையாது. ஓசூரில் கனகாவின் சிரிப்பு, ஓட்டம், குசும்பு, ஆண் பெண் வித்தியாசம் பார்க்காமல் நட்பாய் பழகி வரும் அவளது சேட்டைகள் ஆகியவற்றின் வழியேதான் ஒரு பெண் என்பதையே மறந்து அவள் பெற்றோர் கையில் உள்ள நூல் வழியாக பட்டம் போல பறந்து கொண்டே இழுத்த இழுப்பிற்கு சுற்றித் திரிந்தவுடன் மகிழ்ந்தபடியே தனது இல்லத்திற்கும் ஓர் குறையும் இன்றி வந்துவிடுவாள். ஆம், அப்படி ஒரு பெற்றோர் கையில் உள்ள பறந்து கொண்டே வட்டமிடும் 18 வயது ஆன பிறகும் பட்டங்கள் படிப்பில் பெற்ற பட்டதாரியும் ஆனவள்தான் கனகா. கனகாவின் தாயோ ஒரு விவசாய குடும்பத்தில் இருந்து கனகாவின் தந்தை பூர்ணலிங்கத்திற்கு மனைவியானவள். நல்ல உழைப்பாள் தந்தை. தங்களிடம் உள்ளதை வைத்து அவளை கஷ்டம் தெரியாமல் அவர் விருப்பப்படியே ஓர் ஆண் பிள்ளை போலவே உடுத்தும் ஆடையிலும் அவள் விருப்பப்படியே ஆளாக்கி கனகாவை வளர்த்து பட்டதாரியும் ஆக்கினர். கல்லூரி இறுதியாண்டில் பயிலும்போது தனக்கு பாடம் எடுத்த அந்த இளம் பேராசிரியர் திருமணமாகாத பார்த்திபன் மீது கனகாவிற்கு ஒரு வகை கண். தன்னை அவனோடு ஒப்பிட்டு பார்த்து மனதளவில் கட்டுப்பாட்டுடன் குடும்பம் நடத்தியும் வந்தால் குழந்தை பெற்றதை போல் கனவும் கண்டாள். அந்த குழந்தை பெற்றது போல் ஆகி மிகவும் கற்பனையில் வாழவும் ஆரம்பித்து விட்டாள் கனகா. பார்த்திபனுக்கும் அவள் ஒரு மாணவி, குசும்புக்காரி என்பதால் மட்டும் அவள் சிரிப்புக்கு ஏற்ப எதிர் சிரிப்பும் சிரித்து நாளும் அவளுடன் வாய் பேசாது நடந்து கொள்வார் மரியாதை கெடாமல். கனகா தனது விருப்பத்தை பெற்றோர்களிடம் தெரிவித்தாள். ஆனால் இனம் ஜாதி அப்பொழுதும் கண்ட பெற்றோர்களும் அதனால் ஒத்துக்கொள்ளவில்லை. இருந்தாலும் காலமாற்ற போக்கிற்கு ஏற்ப விசாரித்து பார்த்ததில் பார்த்திபன் ஓர் ஏழை, பல சகோதரிகளுடன் பிறந்தவன். அவர்களையெல்லாம் இவன் கரையேற்ற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளவன். தனது நெருக்கடியான குடும்ப பொறுப்பில் இருந்தான் என்பதையும் புரிந்து கொண்டவர்கள் எந்தவித அல்லலுக்கும் தன் செல்லப்பிள்ளை கனகா ஆளாகிவிடாமல் இருக்க அவளது விருப்பத்தை மூட்டை கட்டி போடச் செய்தனர். ஆனால் தனக்கு ஏற்பட்ட ஒருதலை காதலை அவளால் கட்டிப்போட்டு வைக்க முடியவே இல்லை. இளம் சிட்டு, பயம், எதிர்காலம் அறியாமல் தனக்கு திருமணம் வேண்டாம் என்றபடி அவனுடன் தான் வாழ்ந்து அனுபவித்து விட்டதாகவே கருதி ஒவ்வொரு நாளும் கனவு உலகில் மிதந்தாள். தன்னை பார்த்திபன் வந்து சிறையிலிருந்து விடுவித்து தூக்கிச் செல்ல மாட்டானா என்கின்ற அளவிற்கு ஆளாகிவிட்டாள் கனகா. அவன் பெயர் மட்டும் அவளது நெஞ்சத்துள் உள்ளாக பச்சை குத்தியது போல் ஆகிவிட்டது. நீங்கா வடுவாகிவிட்டது என்றே சொல்ல வேண்டும் இந்த வடுவிற்கு. காலம் ஓராண்டு ஓடியபின் பார்த்திபனுக்கும் பணியில் மாற்றம் வந்து எட்டா தொலைவிற்கும் சென்று விட்டான். கனகாவிற்கு பெற்றோர்கள் மற்றும் குடிப்பெருமை கருதி அவள் காதலும் எட்டா கனியாகவே ஆகிப்போனது தனது வாழ்வில். ஆனால் அவளது பருவ கனவிலோ பார்த்திபன் நுழையாமல் இல்லை, இன்னும் வந்து கொண்டுதான் இருந்தான். அதை அவள் வெளியிலும் காட்டிக்கொள்ளவில்லை. பசலை நோய் நாளுக்கு நாள் அதிகரிப்பதைக் கண்ட கனகாவின் பெற்றோர்கள் அவளுக்கு ஏற்ற அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ற மைசூர் செல்வந்தன் கனகசபைக்கு மணமுடித்து வைத்து விட்டனர் அவளது விருப்பத்தையும் மீறியே. இதுதான் கால ஓட்டம். செல்வந்தன் கனகாசபையோ கனகாவின் அப்பொழுது இருந்த அழகில் படிப்பில் மயங்கி தனக்கும் ஒரு முறைப்படியான திருமணம் தேவையே என்பதற்கு ஏற்ப பத்தோடு இதுவும் ஒன்று என்று லைசன்ஸ் போட்டு கொண்டான். ஏற்றுக்கொண்டான் ஊரறிய. திருமணமும் ஆயிற்று என்று காட்டிக்கொள்வதற்காகவே என்று சொல்லலாம். இந்த கனகசபையின் போக்கினை அறிந்து கொண்ட கனகாவோ இவன் மீது பாசம் கொள்ளாமல் வெறுத்தேன் என்றாள். சில வருடங்களாகியும் கனகசபைக்கு ஒரு குழந்தையும் பிறக்கவில்லை. முரட்டு குதிரை கனகாவை அடக்கவும் முடியவில்லை. தன் மீது குற்றம் இல்லாதவள் போல நடந்தாள் கனகாவும். ஆனால் கனகாவிற்கு ஏற்ப மிகவும் நல்லவனாக மாறினான் கனகசபை. ஒரு இல் ஒரு சொல் என்றபடி அவள் கோபத்தை நீக்கி அவளை தன் வழிக்கு கொண்டு வர படாது பாடுபட்டான். சில ஆண்டுகளாகியும் தங்களுக்கு ஒரு பேர குழந்தைகள் இல்லையே என்றும் ஏங்கினர் இருவீட்டு பெற்றோர்களும். ஆனால் அப்பெற்றோர்களாம் இருவருமே தங்கள் மனதிற்குள் தங்கள் பிள்ளைகளின் பழைய காதல்கள் நிலை புரிந்துவிட்டதால் கோபம் கொண்டு இருவரும் ஒருவருக்கொருவர் மனதளவில் பிரிந்து திகைப்பிற்கு உள்ளாகி அமைதியில்லாமல் தற்போது ஆளாகின்றார்களோ என்றும் வெளிக்காட்டாமல் ஒருவருக்கு ஒருவர் சொல்லிக்கொள்ளாமல் மன அமைதியும் இழந்து வந்தனர் போராடும் உள்ளங்களோடு என்பதையும் அறிந்து கொண்டனர். இயல்பாய் உள்ள பிடிவாதத்தாலும் கனகசபையை பிடிக்காமல் ஏற்றுக்கொண்டதாலும் முரட்டுத்தனத்தாலும் கணவனுக்கு பணிவிடை செய்வதிலிருந்து விலகியே போனாள் கனகா. ஒரு பெண்ணுக்கு இருக்க வேண்டிய இன்சொல், அன்பு, அடக்கம் இவற்றால் கணவனை ஆராதிக்காமல் வசப்படுத்தாமல் அவனை நாளும் தேள் கொட்டுவது போல வசைபாடியே வந்தாள் இந்த கனகா. ஆயிரம் வசதிகள் இருந்தாலும் நாளடைவில் செல்வந்தன் கனகசபையின் இல்லம் மூதேவி புகுந்தது போல் ஆயிற்று கனகாவின் அடாவடி நடவடிக்கையால். இதனால் செயல் முடக்கம் ஏற்பட்டதால் அவள் நாளும் எதையெதையோ நினைத்து உறக்கம் வராமல் தன் படுக்கையில் கண்ணீர் விட்டு வருவதாலும் தனது கௌரவம் இன்பத்தையும் தொலைத்து அவ்வீட்டில் வறுமை கொண்டு விட்டது போல் ஆயிற்று கனகசபைக்கும் தன் வீட்டு சபையில். ஆம், வறுமையின் சிறுமைக்கு ஆளானான் நல்ல மனைவி அமையாததால், தன் வீட்டில் நுழையாததால். காரணம், நீர் நுழையாத இடத்தில் நெய் நுழையும், நெய் நுழையாத இடத்தில் மோர் நுழையும், மோர் நுழையாத இடத்தில் பால் நுழையும், பால் நுழையாத இடத்தில் புகை நுழையும், புகை நுழையாத இடத்தில் தரித்திரன் நுழைந்து விடுவான். அவ்வாறே நாளும் தன் மீது அன்பு காட்டாமல் இல்லறத்தை நல்லறமாக்காமல் நுழைந்துவிட்ட தம் கனகாவை எண்ணி அமைதி இழந்தான் கனகசபை. அவள் உள்குறிப்பை உணராமலேயே. கனகாவோ தனது எண்ணத்தில் உள்ள பார்த்திபன் பற்றி எவரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை என்ற இருமாப்பில் அடங்காதவளாய் கணவன் தனக்கு சரியில்லையே என்பதை மட்டும் அவளது நடவடிக்கையால் எண்ணினாள். ஆனால் கனகாவை கண்ட நாள் முதல் கனகசபை தூயவனாய் மாறியதை அவனது உள்ளம் மட்டுமே அறியும். பூ போன்ற உள்ளத்தை அவனே அறிவான். தனது முந்தைய செயல்பாடுகளை இவள் புரிந்து கொண்டதால் தன்னை வெறுக்கின்றாள் போலும் என்றும் அவளை புரிய வைக்க படாது பாடுபட்டான் கனகசபை தன் பழைய செயல்பாடுகளை மறைக்கவே. இந்நிலையில் மேலும் ஓர் ஆண்டுகள் கடந்த நிலையில் கனகாவின் பெற்றோர்கள் அவளிடம் சென்று, இதோ பார் கனகா, நீதான் தற்போது பார்த்திபன் மேல் உள்ள நினைவால் இவனை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றாய் என்பதை நாங்கள் அறியாமல் இல்லை. உன் நிலையை கனகசபை அறிந்து கொண்டால் செல்வந்தன் என்பதால் அதை ஏற்றுக்கொள்ளாமல் உன்னை வெறுக்கவும் செய்து விடுவான். ஆண் மனங்கள் மட்டும் சில வேளைகளில் அடிக்கடி இப்படி செய்திட வைக்கும். அதனால் இப்பொழுது உள்ள உனது குடும்ப வாழ்வை உன் வரட்டு பிடிவாதத்தால் இழந்து விடாதே கனகா. ஆவதும் அழிவதும் பெண்ணாலேயே தான், புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று உண்மையை உணர்த்திட தனது உள்ளத்தில் உள்ள பழைய சிந்தனையை எண்ணி அதை வெளிக்காட்டாமல் மறைத்து தனது பெற்றோர்கள் விருப்பப்படி வெளி உலகிற்கு ஒரு ஆண்மகனையும் கனகசபை வழியே பெற்றெடுத்து இல்லறத்திற்கு மகிழ்வு ஊட்டினாள் கனகா. தான் பெற்ற ஆண்மகவிற்கு பெயர் சூட்டும் விழா கனகசபை வீட்டில் சுற்றத்தார் மத்தியில் நடந்தது. அப்பொழுது யாரும் எதிர்பார்க்காமல் கனகசபையே தனக்கு பிடித்த பழைய தனது உயிர் நண்பன் நல்லவன் ஒருவன் பெயரையே அக்குழந்தைக்கு சூட்டிட நினைத்தவன் அப்பெயரை முதலில் கனகாவின் காதில் ஓதினான். அந்த பெயர் கேட்டு அடங்காத அந்த முரட்டு கெடேரியான கனகா முதல் முறையாக திடுக்கிட்டு தன் மனதாலும் செயலாலும் அடங்கினாள். திருடனுக்கு தேள் கொட்டியது போல் இருந்தது அந்த பெயர் மட்டும். திகைப்புக்கும் ஆளானாள் ஒரு வகையில். தான் எண்ணியிருந்தபடி நிம்மதியும் ஆனாள் அந்த பெயரை கேட்டு. கணவனால் சூட்டப்பட்ட அந்த பெயரினை பார்த்திபா பார்த்திபா என்று அழைத்து தன் நெஞ்சத்திற்கும் மனதிற்கும் ஆறுதல் தேடிக்கொண்டாள் என்றே சொல்ல வேண்டும். அப்படி மகிழ்ந்து நின்றாள். ஆம், இப்படித்தான் ஒரு சிலர் வாழ்விலும் அவரவர்கள் குழந்தைகளுக்கு அவரவர்கள் இயல்பாய் அல்லாது தனக்கேற்றபடி கூறி அமைத்து அழைக்கும் பெயர்களும் சில வேளைகளில் திகைப்புகளுக்கும் அமைதிகளுக்கும் மகிழ்ச்சிக்கும் ஆளாக்கிடும். எவர் மனங்களையும் எவரும் முழுமையாய் அறிய முடியாததே சிலரின் இன்றைய போக்கான வாழ்க்கை. வாழ்ந்துதானே ஆக வேண்டும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவழ கால வகையினானே இலக்கணத்தில் சரிதானே? சிந்திப்போம்.